நம்ம நார்த்தை கிராஃப்டிங் பண்ணி ஒரு வீடியோ போட்டோம்ல, அந்த வீடியோ கமெண்ட்டில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, ப்ரோ நீங்கள் எப்படி கிராஃப்டிங் பண்ணீங்க, அதை பற்றி ஒரு ஃபுல் வீடியோவாக போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா, நான் கிராஃப்டிங் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்க்குறேன், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸே ஆக மாட்டேங்குது, ஃபெயிலியர் தான் ஆகுது, ஒட்டு பிடிக்க மாட்டேங்குது. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம எப்படி நார்த்தையில் கிராஃப்டிங் பண்ணணும் அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நானும் சின்ன வயசுலேருந்து கிராஃப்டிங் பண்ணி பண்ணி பார்ப்பேன், ஆனால் சக்ஸஸே ஆகாது. நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராஃப்டிங் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் போன வருஷம் என்ன ஆச்சு, மழை பெஞ்சதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்த்த மரத்துலேருந்து அடித்தண்டில் தளிர் வந்து நல்லா வளர்ந்துட்டு இருந்தது. அதில் என்ன பண்ணேன், ஒரு தளிரை கட் பண்ணிவிட்டு எலுமிச்சை கிராஃப்டிங் பண்ணிட்டேன். கிராஃப்டிங் பண்ணி நானும் வந்து பார்த்தீங்கன்னா இது சக்ஸஸ் ஆகாதுன்றதுல தான் ஒரு நம்பிக்கை இல்லாமல் தான் பண்ணேன். ஆனால் ஒரு 10 நாள்லேயே என்ன பண்ணுச்சு, தளிர ஆரம்பிச்சிடுச்சு. அந்த ஃபோட்டோவோட உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். நல்லா தளிர ஆரம்பித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா என்னால் நம்ப முடியல, சக்ஸஸ் ஆகிடுச்சு நம்ம கிராஃப்டிங் பண்ணது அப்படின்னு. அப்புறம் நல்லாவே அடுத்த ஒரு 2 மாதத்துல செடி நல்லா பெருசாக நிறைய பிரான்ச்சஸ்லாம் விட்டு நல்லாவே வளர ஆரம்பிச்சிருச்சு. அதான் எனக்கு தெரிஞ்சது கிராஃப்டிங் நாற்ற மரத்தில் எலுமிச்சை பண்ண முடியும் அப்படின்னு. நல்லாவே வளர்ந்துடலாம். கிராஃப்டிங் ஃபெயிலியர் ஆகுது, ஏன் ஃபெயிலியர் ஆகுது, சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிருந்தாங்க. நம்ம கிராஃப்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னே சக்ஸஸ் ஆகாது, யாருக்குமே சரி தான். இப்போ எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் 1வது 2வதுலேருந்து ஒட்டு கட்டிகிட்டு இருக்கேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டவே ஒட்டாது, சக்ஸஸே ஆகாது. ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே யாருக்கும் சக்ஸஸ் ஆகாது, நம்ம நிறையா ஃபெயில் ஆகும். அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். ஏன்னா நம்ம முதல் தடவை கிராஃப்டிங் பண்ணும்போது நிறையா தப்பு தப்பாக பண்ணுவோம். நம்ம ஃபஸ்ட் டைம் கிராஃப்டிங் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒட்ட மாட்டோம், சரியாக சீவ மாட்டோம், இல்லை கவர் போட்டு கட்ட மாட்டோம், இல்லை கிளைமேட் சேஞ்சு, இந்த மாதிரி நிறையா காரணத்தால் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு பிடிக்காது, ஃபெயிலியர் தான் ஆகும். நம்ம எத்தனை ஃபெயிலியர் ஆனாலும் நம்ம கன்சிஸ்டண்ட்டாக அதை நம்ம பண்ணும்போது வந்து சக்ஸஸ் ஆகும். ஒரு தடவை கிராஃப்டிங் பண்ணும்போது பாருங்கள், நம்ம சரியாக சீவிருக்கோமா, இல்லை சரியாக கட்டிருக்கோமா, என்ன தப்பு பண்ணணும்னு. அந்த தப்பை நெக்ஸ்ட் கிராஃப்டிங்கில் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் ஒட்டு கட்டலாம். ஃபஸ்ட் நீங்கள் கிராஃப்டிங் பண்ண போகிறீங்கன்னா ரூட் ஸ்டாக்கு சயான் ரெண்டுமே ஒரே ஃபேமிலி அப்படின்னு பாருங்கள். அப்புறம் ரெண்டுமே சேம் சைஸ் இருக்கிற மாதிரி பாருங்கள். ரூட் ஸ்டாக்கும் ரூட்ஸ் சயானும் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் சைஸ் இருக்கணும். அப்புறம் கரெக்டாக சீவணும், ரூட் ஸ்டாக்கையும் சீவணும், நம்ம சயானையும் சீவணும். சயானை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெருசாக எடுத்துட்டோம்னா வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக காஞ்சிரும். அதனால் நம்ம சின்னதாக எடுத்துக்கிறது பெட்டர். ஒரு 5 to 10 centimetre அந்த மாதிரி நம்ம சயானை எடுத்துக்கலாம். சயான் எடுத்து அது ட்ரை ஆகிறதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பண்ணுறேங்க. அப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சீவிட்டு கரெக்டாக வச்சு காற்று போகாத மாதிரி நம்ம கட்டிட்டு பாலித்தீன் கவர் போட்டு மூடணும். அப்போ தான் அந்த ஒட்டு கட்டின இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஹீல் ஆகும். நம்ம ஓப்பனாக சன்லைட்டில் எக்ஸ்போஸ் ஆக விட்டுட்டோம்னா காற்று உள்ளே போகும். காற்று உள்ளே போனால் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி போய்டும். காஞ்சி போனால் வந்து பார்த்தீங்கன்னா ஹீல் ஆகாது. அது ஹீல் ஆகிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காற்று போகக்கூடாது. டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா லோவாக மெயின்டைன் ஆகும். அதுக்காக தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கவர் போடுறது. அந்த கவர் போடணும். கவர் போட்டுட்டு வெயில் படாத மாதிரி ஷேட் நட்டோ இல்லை ஏதோ ஒரு மரக்கிளையோ நம்ம வச்சு பார்த்தீங்கன்னா வெயிலை குறைக்கணும், ஹீட் அதிகமாக போக விடக்கூடாது. அப்படியெல்லாம் பண்ணால் தான் சக்ஸஸ் ஆகும். வேறு எதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் கேட்கலாம். மீண்டும் இது போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம்.